திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கடந்த பதிவில் 6 கோடி மாயாசக்திகளுடைய வேறு வேறு மாயைகள் எப்படி இருந்தனங்கிறத பார்த்தோம். அந்த பெருமாயைகளிலிருந்தெல்லாம் மாணிக்கவாசகர் எவ்வாறு தப்பித்தார் என்ற அவருடைய அனுபவ பதிவை இந்த விரிவாக இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் பெருமாயை எனைப்பல சூழவும், அந்த சூழ்ச்சியிலிருந்து அவர் எப்படி மன உறுதியில் சொல்றாரு, தப்பாமே தான் பிடித்தது சலியா, சலியாத மனமும் அன்பு அகலாத மனையும் அபிராமி அந்தாதியில் சொல்வாரே, அந்த சொல்லு சலியா, தப்பாமே தாம் பிடித்தது சலியா, ஒரு சலிப்பின்றி தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக பேரிறைவனை காணும் உறுதிப்பாடுடன் பயணிக்கிறார் மாணிக்கவாசகர். அதில் பெருமாயை எனைப்பல சூழவும் தப்பாமே தான் பிடித்தது சலியா. எப்படி சலிக்காம அப்படி எப்படி போய் சேர்றாராம்? தழலது கண்ட மெழுகது போல. மெழுகு ஒரு பெரு நெருப்பில் எப்படி உருகி அப்படியே அந்த நெருப்போடு கரைஞ்சு போகுமோ, சலியாத முயற்சியில் அவர் இறைவனை காண்றார். தழலது கண்ட மெழுகது போல தொழுது உளம் உருகி அழுது உடல் கம்பித்து உடல் விதிர் விதிர்த்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் அந்த இறை அனுபவத்தை தாங்கிக் கொள்ள இயலாத இந்த உடல் அதனுடைய நிலையிலிருந்து மாறி ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் எப்படி உறுதியோட இருந்தாராம். கொடிறும் பேதையும், இடுக்கின்னு சொல்லுவோம், கிடுக்கின்னு சொல்லுவோம் இல்லையா, அது பிடிச்சதை எப்படி உறுதியோட பிடிச்சிருக்கோ அது போல மூர்க்கர்கள் வந்து தான் கொண்ட பிடிவாதத்தில் இருந்த விமூர்க்கர்கள் இறங்காது போல கொடிறும் பேதையும் கொண்டது விடாதெனும் படியே ஆகி அதை போல உறுதியாக நின்றேன். எப்படி எதில் உறுதியாக இருந்தாரே? நல் இடையரா அன்பின், இறைவன் பால் தான் கொண்ட இடையரா அன்பின் பசுமரத்து ஆணி அறைந்தாற் போல, பசுமரத்தில் அரைஞ்ச ஆணி போல அந்த இறைவன் பால் தான் கொண்ட அன்பை அப்படியே நிலைநிறுத்தி வச்சிருக்கிறார். கொடிறும் பேதையும் கொண்டது விடாதெனும் படியே ஆகி நல் இடையரா அன்பின் பசுமரத்து ஆணி அறைந்தாற் போல. எப்படி அன்பு பெருகுதான்? கசிவது பெருகி கடலென மருகி, அந்த அன்பு கடலென மருகி அகம் குழைந்து அனுகூலமாய் மெய்விதிர்த்து இவருடைய மெய்ப்பாடுகளை கண்டு இந்த உலகமெல்லாம் இவருக்கு பேய் பிடிச்சிட்டோன்னு சொன்னாங்களாம். சகம் பேய் என்று தம்மை சிரிப்ப, இவரை பார்த்து சிரிக்கிறாங்களா, இவனுக்கு பேய் பிடிச்சிருச்சு, அவன் பித்தன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி. சகம் பேய் என்று தம்மை சிரிப்ப நானது ஒளிந்து நாடவர் பழித்துரை பூணதுவாக கோணுதல் இன்றி. இவர்களெல்லாம் இப்படி பேய் பிடிச்சிட்டு சொல்றாங்களான்னு எனக்கு எந்த நாணமும் ஏற்படலை. இந்த நாட்டில் உள்ளவங்களாம் என்னை பித்து பிடிச்சவன் பேயன்னு பழித்து உரை சொல்கிறாங்க.
அதை நான் காதில் வாங்கிக்கல. பூணதுவாக கோணுதல் இன்றி, அதை பற்றியே நான் சிந்திக்கல. இவர்களெல்லாம் நான் என்னுடைய புத்தி தடுமாறிச்சிருங்க. சதுர் இழந்து அரிமால் கொண்டு சாரும் நிலை தடுமாறி போனாரு. ஆனால் நான் யாரை சார்ந்தேன்? கதியது பரமா அதிசயமாக. இவர்களெல்லாம் என்னை பைத்தியக்காரர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். அதெல்லாம் கதியது பரமா அதிசயமாக இறைவன் வந்து என்னை ஆட்கொள்கிறான். எப்படி? மனமென கதறியும் பதறியும், கன்றை ஈன்ற பசுவின் மனம் போல கற்றா மனம் என கதறியும் பதறியும். கன்றை ஈன்ற பசு பால் நினைந்து சொரியும். இந்த கன்று வளர்ந்து தனக்கு இதை செய்யும் அதை செய்யும், என்னை வருங்காலத்தில் எனக்கு நான் வயது தளரும் போது என்னை போற்றும், இந்த கன்று வளர்ந்து என்னை போற்றும் அப்படின்லாம் அதுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அன்பு ஒன்றினால் மட்டுமே அது உருகி பாலை சொரிகிறது. அதனால தான் கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனேன்னு முன்னொரு இடத்துல சொல்வார். உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும். இறைவன் அமைத்து விடுவான். குற்றாலத்து அமர்ந்துரையும் கூத்தா உன் குறைகளற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனேன்னு இன்னொரு இடத்துல சொல்லுவார். இந்த அதே சொல்லாட்சி இங்க வருது. கற்றா மனமென கதறியும் பதறியும் மற்றுவோர் தெய்வம் கனவிலும் நினையாது என 6 கோடி மாயா சக்திகள் வந்து பல பல தெய்வ சிந்தனைகளை விதைக்கிறாங்க. அதையெல்லாம் நினையாது, மற்ற ஓர் தெய்வம் கனவிலும் நினையாது, அருபரத்து ஒருவன் அவனியில் வந்து திருப்பெருந்துறையில் குருபரனாகி அருளிய பெருமையை, இறைவனே குருவாக வந்து இவருக்கு திருவடி தீட்சையை கொடுத்து இவருக்கு அருளிய பெருமையை சிறுமை என்று இகழாதே திருவடி இணையை, எப்படி அந்த திருவடி இணையை தலையில் சூட்டி கொண்டார். பிரிவினை அறியா நிழலது போல, எப்படி சூட்டி கொண்டாரா இறைவனுடைய திருவடியை? பிரிவினை அறியா நிழலது போல முன்பின்னாகி முனியாது அத்திசை. இறைவன் திருவடி தீட்சை தந்து சில காலம் இந்த உலகில் இருந்து மக்களுக்கு திருவாசகத்தை அருளி பின்பு என்னை வந்து அடை என்று அவன் ஆணையிட்டு சென்றான். அந்த இறைவனை நினைவாக குருபரனாகி அருளிய பெருமையை சிறுமை என்று இகழாதே திருவடி இணையை எப்படி சிந்தையில் வச்சிருந்தார்? பிரிவினை அறியா நிழலது போல முன்பின்னாகி முனியாது அத்திசை என்பு நைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பனும் ஆறு கரையது புரள என்பெல்லாம் உருக்கி இவருக்கு வந்து கொம்பு தேன் கொண்டு செய்தான்னு எழுதுவார் அண்ட பகுதியில். கோற்றேன் கொண்டு செய்தனன் என்று எழுதுவார். அந்த பகுதியை நம்ம அது அண்ட பகுதியில் காண்போம். நன்புலன் ஒன்றி நாத என்று அரற்றி, நன்புலன் எல்லா புலன்களும் ஒருமித்து என் இறைவனே நாதா நாதா என்று அரற்றி உரை தடுமாறி உரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து, என்னை அறியாமல் கைகள் கூப்பி அவன் அதே அன்று அருளியதை இன்றெனக்கு அருளிம்பார். கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண்களி கூற நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி அப்படின்னு சொல்றார். இப்போ நினைத்தாலும் அது இன்று நடந்தது. ஏன்னா இறைவனுடைய சன்னதியில் வந்து நாள் இரவு பகல் என்னும் காலக்கணக்கு கிடையாது. அவன் காலத்தை வென்ற காலாதிகாலன். அதனாலதான் அவர் வந்து கோவில் திருப்பதியத்தில் சொல்லுவார், இன்றனக்கருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன்பர். அதை நினைக்கும் போதெல்லாம், ஏன்னா அங்கே இரவு பகல் கடந்தாதான் ஒரு நாள்ங்கிற காலக்கணக்கு. இங்கே வந்து அவருக்கு அந்த திருவடி தீட்சை அதை நினைக்கும் பொழுதெல்லாம் அது இன்று நிகழ்ந்ததாகவே, காலம் கடக்காமல் இன்று நிகழ்ந்தது. அதனால தான் அந்த இடத்துல அந்த பாடலை சொல்வார், இன்று எனக்கு அருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன். நினைப்பு மறப்பு அற நினைந்தேன். நினைப்புக்கும் மறப்புக்கும் அற்று போகக்கூடியது அந்த நிலையெல்லாம் தாண்டி நிலைத்த பேரின்ப நிலையை அடைந்தேன். நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன். நீயலால் பிரிது மற்றின்மை, நீ இல்லாம வேற ஒன்றுமில்லை, ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை. நீ எதுவும் ஆக நீ இல்லை, ஆனா நீ இல்லாமல் எதுவும் இல்லை. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை, யார் உன்னை அறியகிற்பாரே அப்படிம்பார். அந்த பாடலில் சொல்லியது போல இவர் சொல்றாரு, நண்புலன் ஒன்றி நாத என்று அலற்றி கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண் களி கூற நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர். இறைவன் எனக்கு எப்படி வந்து அமைஞ்சிருக்காரு, தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. மெய்தரு வேதியனாகி, இவருக்கு வந்த இறைவன் வந்து எப்படி வந்தான்? விரதமே பரமாக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினர். அந்த வேதியன் இல்லை, வேதியன் வடிவத்தில் வந்த இறைவன் மெய்தரு வேதியனாகி என் வினைகட கைதரவல்ல கடவுள் போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, மூவா நான்மறை முதல்வா போற்றி, சேவார் வெல்கொடி சிவனே போற்றி, மின்னார் உருவ விகிருதா போற்றி, கல்நார் உரித்த கனியே போற்றி, காவாய் கனக குன்றே போற்றி, ஆ என்றனக்கு அருளாய் போற்றி, படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி, இடரை களையும் எந்தாய் போற்றி. இப்படி போற்றி திருஅகவல் இங்கிருந்து இறைவனை போற்றி பாடும் போற்றிகள் தொடங்குகின்றன. அதில் ஒரு ஒரு சொல்லிலும் ஒரு ஆழ்ந்த நுட்ப பொருள் அடங்கியிருக்கிறது. அவைகள் குறித்து அடுத்த பதிவில் நாம் காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.